என்னன்னா, நம்ம நிறைய நேரத்துல கர்த்தர் ஏதாவது ஒரு அற்புதம் சொல்லு செய்யும் போது எல்லா அற்புதத்தையும் ஓப்பனா சொல்லிடுவோம். இப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது கூட சில நேரத்துல ரொம்ப டேஞ்சர். நிறைய பேருடைய பொறாமைக்கு அது காரணமாகும். நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். நிறைய பேர் பொய் சொல்றேன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச அற்புதத்தை சிலருக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அதனால நம்பர் டூ, இரண்டாவது, உங்களுக்கு செய்த எல்லா அற்புதத்தையும் நீங்க சாட்சியா சொல்லாதீங்க. வெளியில சாட்சி சொல்றதுக்குன்னு சிலது இருக்குது. சில அற்புதத்தை நமக்குள்ளேயே வச்சுக்கலாம். அது ஆண்டவருக்கும் நமக்கும் தெரிஞ்சா போதும். நம்பர் த்ரீ, மூன்றாவது, ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து யாரிடத்துலையும் சொல்லக்கூடாதது என்னன்னா, உங்களுடைய விஷன், உங்களுடைய தரிசனம். நீங்க என்ன வாங்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க, நான் வீடு கட்ட போறேன் அடுத்த வருஷம், ஏதோ ரொம்ப முக்கியமானவங்க அப்படி அது ஒரு சூழ்நிலை. ஆனா எல்லாரிடத்துலையும் நம்ம என்ன பண்ணி இந்த மாதிரி